Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடி வெரைட்டி. வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்ட் மேலே பால்கனியில் ரொம்ப அழகாக ஃப்ளவர் பூத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டியாகவும் இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற ஒரு வெரைட்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் ஃப்ராக்ரன்ஸோட கலர்ஃபுல்லாக நிறைய அப்படியே பொக்கே மாதிரி பூத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஒரு சில பிளான்ஸில் ஃப்ளவர்ஸோடைய அவைலபிளாக இருக்குது, மற்ற பிளான்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் ரோசஸ் மட்டும் வளர்க்காம டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் வெரைட்டிஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்லிக் வைன். ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. மனதை கொள்ளை கொள்ளும் ஒரு பூ அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலரு. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த வைலட் கலரில் இருக்கும். செகண்ட் நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பர்பிள் ஷேடில் இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா ஒரு கிரீப்பர் வெரைட்டி அப்படிங்கிறதுனால நீங்கள் பால்கனியில், காம்பவுண்டில் அந்த மாதிரி எங்கே வேணாலும் ஏற்றி விட்டுக்கலாம். அழகாக இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒவ்வொரு பிளான்ஸையும் எப்படி க்ரோத் பண்ணணும், அது என்னென்ன பெனிஃபிட்ஸ் அதனால், ஸோ அது எந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா கார்லிக் வைன் க்ரீப்பர் வெரைட்டி, செம்ம சூப்பரான ஒரு variety. Just one fifty rupees மட்டும்தான். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஸோ ஒரு ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா பாருங்கள், அந்த பிரான்ச் ஃபுல்லாகவே அப்படியே குரூப் குரூப்பாக பேட்ச் பேட்சாக பேட்ச் பேட்சாக உங்களுக்கு வந்து ப்ளூம் ஆகும். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ எல்லா பிளான்ட்ஸ்லேயும் நானும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீபார்ட் பண்ணுறேன். ஸோ அந்த ரீபார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரிலாம் மண்கலவை வச்சு எந்த மாதிரிலாம் நான் ரீபார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளும் மெயின்டைன் பண்ணி நானும் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். First one garlic vine flower. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீலங்கன் ஜாஸ்மின். பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக அட்ராக்டிவாக இருக்குல்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான வெரைட்டி. ஸோ எப்போவுமே ஜாதி மல்லி, குண்டு மல்லி அந்த மாதிரி வைக்காமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான மல்லி வெரைட்டி நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்துச்சுன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் மல்லி ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்குது. அடுத்தது மூணாவதாக பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி முல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், நிறைய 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 உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பால் வெள்ளை நிறத்தில் உங்களுக்கு பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரோசஸ் மட்டுமே வளர்க்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிலாம் வீட்டுக்கு முன்னாடி வளர்த்தோன்னா ரொம்ப க்ரீனிஷாகவும் அண்டு ஒயிட் கலரில் ஃப்ளவர் பூக்கிற வெரைட்டியாகவும் இருக்கும். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா golden cash cut. Golden cash cut அப்படின்னு சொல்லுவோம். எல்லோ கலரில் இந்த மாதிரி பூக்கள் கொடுக்கும். ஸோ லைனாக பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த க்ரீப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வீட்டுக்கு மேலே ஏற்றி விட்டு மேலேருந்து கீழே இறக்கி ஏறி விட்டோம் அப்படின்னா அவ்வளோ க்யூட்டாக அப்படியே ஒரு மாலை மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே அழகாக இருக்கும். ஸோ இதோட பிக்சர்ஸ்லாம் நான் சைடில் ஆட் பண்ணுறேன். எந்த மாதிரிலாம் இதை அழகுபடுத்த முடியும், இந்த செடிகளை வச்சு எந்த மாதிரிலாம் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது நீங்கள் அந்த பிக்சர் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி, அதுவும் ஃப்ளவர்ஸிங் ஸ்டேஜில் ஃப்ளவரோடையே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் பாட்டில் இருக்குது. ஸோ எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் வாங்கினீங்க அப்படின்னா பாட்டோட இந்த ஸ்டிக்கோட அப்படியே சென்ட் பண்ணிடுவோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் வாங்குறீங்க அப்படின்னா பிளான்ஸ் மட்டும் தான் சென்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த கொரியரில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே நைட் ஜாஸ்மின். இது பார்த்தீங்கன்னா நைட் குயின் ஃபேமிலியை சேர்ந்தது தான். ஸோ அதோட லீவ்ஸ்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஸோ இதோட ஃப்ளவர்ஸ்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு இலையில் ஒரு இலைக்கு ஒரு பூங்கிற மாதிரி எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ லைனாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே மொட்டுக்களோடு இருக்குது. ரொம்ப சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு அவைலபிளாக இருக்குது. Day night jasmine. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரம்ம கமலம். இது பார்த்திங்கன்னா நைட்டில் தான் ப்ளூம் ஆகும். அதாவது பிரம்ம கமலம், பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு three to four o'clock அந்த மாதிரி ப்ளூம் ஆகும். செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி. ஸோ வாஸ்து செடி அப்படின்னு சொல்லலாம். சாமி கும்பிடணும் அப்படின்னா ரொம்ப சாமி பக்தியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளான்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு க்ரீப்பர் பிரம்ம கமலம். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரங்கூன் கிரீப்பரில் அடுக்கு மல்லி. இது ரங்கூன் கிரீப்பரில் அடுக்கு வரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நல்ல ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது பிளான்ட்டு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. Each ten ten plant stock available இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து வாட்ஸ்அப் கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரங்கூன் கிரீப்பர் ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெட் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் மிங்கிள் ஆகி சூப்பரான ஒரு கலரு ஃப்ளவர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் மேலே ஏற்றி விடுறீங்க, இல்லை பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் இல்லை கடை ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கெல்லாம் ஏற்றி விட்டால் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ரங்கூன் கிரீப்பர் அடுக்கு.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்மெண்டா. அல்மெண்டாவில் நார்மலாக நம்மக்கிட்ட எல்லோ கலர், வயலட் கலர் அதெல்லாம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கலர் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி அல்மெண்டா ஒயிட் கலர். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு க்ரீன் செண்பகம் அப்படின்னு சொல்லுவோம். செண்பகத்தில் என்ன ஃப்ராக்ரன்ஸ் இருக்கோ சேம் அதே ஃப்ராக்ரன்ஸ், அதை விட அதிகமான ஃப்ராக்ரன்ஸே இந்த பிளான்ட்ஸில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீன் கலரில் ஃப்ளவர் பூக்கும். ஸோ உங்களுக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பிளான்டிங் பண்ணீங்க அப்படின்னா ஒன் மந்த்லேயே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் வந்துடும். எல்லாம் மொட்டுக்கள் இருக்குது. மொட்டுக்கள்லாம் ப்ளூம் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டாக் இருந்தால் ஓகே. லாங்கி லாங்கி பிளான்ட் ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா மரம் மாதிரி வரும். ஆனால் மரம் மாதிரி வளர்ந்து மேலேருந்து கீழே இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ தண்ணி எந்த மாதிரி கீழே ஊற்றுமோ அது மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து லைனாக வளைஞ்சு உங்களுக்கு தண்ணி கீழே ஊற்றுனா எப்படி இருக்கும், இந்த குற்றாலத்தில் இந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றுனா எந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குமோ அது மாதிரி ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைனாக பூக்கும். ஸோ அது மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி வாட்டர் ஜாஸ்மின். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே மண்டே ஃப்ளவர். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு today tomorrow flower or Sunday Monday flower அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கலராக இருக்கும், நாளைக்கு ஒரு கலராக இருக்கும். கலர்ஸ் வந்து மாறி மாதிரி உங்களுக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான variety Sunday Monday flower. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம். பாரிஜாதத்தில் பார்த்தீங்கன்னா இது மினி பாரிஜாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். பாரிஜாதம் ஃப்ராக்ரன்ஸ் என்ன இருக்குமோ சேம் ஃப்ராக்ரன்ஸ் இந்த பிளான்ட்ல இருக்கும். ஸோ எல்லா பிளான்ட்ஸுமே மேக்ஸிமம் ஃப்ளவரிங் ஸ்டேஜில் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்குது லீவ்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிலினியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. பாரிஜாதம் ஃப்ராக்ரன்ஸ் இதுலேயும் இருக்கும். பாரிஜாதம் ஃபேமிலியில் ஒன்று தான் இதுவும். அழகாக இருக்கும் ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கு. ஒயிட் கலரில் சென்டரில் மட்டும் ரெட் கலரில் ஃப்ளவர் சூப்பராக இருக்கும். ஸோ இதோட பிக்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சைடில் ஆட் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ மறக்காமல் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைடல் பொக்கே ஃப்ளவர். இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், ரொம்ப ரொம்ப நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான creeper variety bridal bouquet flower. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், செம்ம சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ஸு நம்மக்கிட்ட கிரீப்பர் வெரைட்டியில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நார்மல் ஹைப்ரிட் பாரிஜாதம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சங்குப்பூ. சங்குப்பூவில் ஒயிட் கலர் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நிறைய சீடு கொடுக்கும். ஸோ அந்த சீட்லேருந்து நிறைய பிளான்ஸை உங்களால் உருவாக்க முடியும். சங்குப்பூ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசினல் பிளான்ட்ஸ். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போகன்வில்லா. போகன்வில்லாவில் பார்த்திங்கன்னா ஒரு dark pink colour and white colour, next பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் அவைலபிள் இருக்குது. ஃபைனலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ண கமலம் வயலட் கலர், ஒரு சூப்பரான கிரீப்பர் வெரைட்டி. எங்கள் கார்டனில் இருக்கக்கூடிய மதர் பிளான்ட்ஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்மால் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மாதிரி வயலட் அண்டு கிருஷ்ண கமலம் ரெட் கலர் ரெண்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் பிளான்ஸு ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay, bye, thank you.